ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட டைட்டில் பார்த்தப்பவே இது என்ன வீடியோ அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரப்போகிற இந்த புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை சந்தோஷமாக நம்ம வந்து ஹாப்பியாக வரவேற்போம். அந்த வருஷத்தில் நம்ம ஒரு சில விஷயத்தை ஃபாலோ பண்ணால் நம்மளோட லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களும் நம்ம இருப்போம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயங்கள் பத்தையுமே நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக, அழகாக, சந்தோஷமாக, அமைதியாக இந்த வருஷம் முழுக்க நமக்கு ரொம்ப ஹாப்பியாக போகும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் இன்றைக்கி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று சொல்லணும்னா இந்த வீடியோ ஒன்று இயர் ஆச்சு. நம்ம ஜனவரி அஞ்சாந்தேதி நம்மளோட சேனல் வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். இந்த ஒன்று இயரில் ஒவ்வொரு விஷயங்களுமே நான் ஒவ்வொரு வீடியோலையுமே ஷேர் பண்ணியிருந்தேன். அதோட தொகுப்பாக கூட இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா நான் இப்போ சொல்லக்கூடிய பத்து விஷயமே நம்மளோட வீடியோஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருந்தேன். அது எல்லாத்தையுமே திருப்பி ஒரு தடவை நம்ம ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த பிறகு இந்த நியூ இயரில் இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து கண்டிப்பாக நம்ம இதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் தான். நான் எப்போவுமே சொல்லுவேன் இல்லையா, அதில் நேரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியமானது ஒன்று. அதனால் இந்த வருஷம், இந்த புது வருஷத்தில் இப்போ இருந்து நம்ம என்ன விஷயத்தை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து சீக்கிரமாக எந்திரிக்கிறது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதை ஃபாலோ பண்ணுவீங்க, சீக்கிரமாக தான் எந்திரிப்பீங்க. நான் அவங்கள சொல்லலை. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து எந்திரிக்கிறதுக்கு சிரமமாகவோ கஷ்டமாகவோ இருக்கும். இல்லை எந்த வேலை இருக்குது நம்ம எந்திரிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எந்த வேலை இருக்கோ இல்லையோ நம்ம சீக்கிரமாகவே ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணிக்காவது எந்திரிக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப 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 நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா மனசளவுலையும் உடம்பளவுலையும் அன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு டேயாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்தில் இருந்து நான் சொல்லக்கூடிய இந்த பத்து விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுல ஃபஸ்ட்டு வந்து சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கன்னு இல்லை, நம்ம எல்லாருமே. ரெண்டாவது விஷயமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கே. என்ன ஒரு விஷயம் நடந்தாலும், இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், நம்ம யா அப்போதைக்கு மனசில் டக்குன்னு நம்ம அதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் என்ன சொல்லணும்னா, இதுவும் கடந்து போகும், எல்லாமே நன்மைக்கே. இந்த விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டு ஒரு மந்திரம் மாதிரி ஜெபிச்சா கூட பரவாயில்ல, நம்மளோட மனசு அப்படி ரிலாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்மளால் தைரியமாக சால்வ் பண்ண முடியும். ஸோ ரெண்டாவதாக இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் இந்த நியூ இயர்லேருந்து. மூணாவதாக என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன தான் நம்ம கரெக்டாக நடந்துக்கிட்டாலும் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நபர்கள் நமக்கு இதாக இருந்தாலுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஒரு நான் எனக்கு பிடிச்ச ஒரு திருக்குறள் கூட, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இதை அடிக்கடி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி தான் நமக்கு யார் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் அவங்களுக்கு திருப்பி நம்ம கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்காம இந்த திருக்குறளை மட்டும் மனசில் நினச்சிட்டு நம்ம லைஃப்பை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சப்போஸ் அவங்க அப்படி நினச்சிக்கிட்டாலும் நமக்கு நம்ம மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். என்றைக்குமே நம்ம மனசு ரிலாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம லைஃபுமே சூப்பராக அமைஞ்சிரும். ஸோ மூணாவதாக இந்த வருஷத்தில் இருந்து இந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்தது, எப்போவுமே நானாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும், நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம் இல்லைன்னா இனிமேல் இது நடக்க போகிற விஷயம், அதாவது ஃப்யூச்சரை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா பாஸ்ட் டேஸ், அதாவது நடந்த விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக இனிமேல் இந்த நிமிஷத்தில் இருந்து இந்த புது வருஷம் ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம எதையுமே வந்து நடந்ததையும் கவலைப்படக்கூடாது, நடக்க போகிறத நினச்சும் ஃபீல் பண்ணக்கூடாது. இன்றைக்கி இந்த நிமிஷம் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்தது, நம்ம என்ன தான் லைஃப்பில் ஓடி ஓடி உழைச்சாலும் எவ்வளோ தூரம் பெர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டாலும் நமக்குன்னு ஒரு லட்சியம், நமக்குன்னு ஒரு குறிக்கோள் இருந்தால் மட்டும்தான் அந்த லைஃபு வந்து ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம முன்னேறி போக முடியும். அது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நான் ஒரு விஷயத்தை இந்த வருஷம் இந்த நியூ இயரில் லட்சியமாக குறிக்கோளாக எடுத்திருக்கேன். அந்த ஒரு விஷயத்தை சீக்கிரமாக அச்சீவ் பண்ணிவிட்டு அது என்ன எப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள வீடு கட்டுறதா இருக்கட்டும், இடம் வாங்குறதா இருக்கட்டும், பசங்களை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் படிக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் ஒரு நல்ல வேலையில் ஜாயின் பண்ணி அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு லட்சியம் குறிக்கோளோட நம்ம டிசைட் பண்ணிவிட்டு இந்த வருஷத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் நினச்சிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு விஷயம் நம்ம எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸையும் நம்ம பார்த்துக்க முடியும், நம்மளோட ல ஃபேமிலியுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த வகையில் ஒரு சில விஷயத்தை எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணணுன்னா, கேரட் டெய்லி சாப்பிடுங்க, அது கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நான் சொல்லுவேன் இல்லையா, தக்காளி என்ன தான் நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, தக்காளி கொஞ்சோண்டு எடுத்து அதை பிசைஞ்சு அதை முகத்தில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு உடனே கழுவும் போது அது உடம்புக்கு ரொம்ப ஃபேஸ்க்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்குமே ஒரு நல்ல ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது, காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி குடிக்கிறது, பச்சை தண்ணி குடிக்கிறது, அடுத்து சொல்லணும்னா டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி தக்காளி முகத்துக்கு யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த செகண்ட் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் அதை நல்லா வாய் கொப்பளிச்சுட்டு நம்ம துப்புறது. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா முக்கியமாக தேர்ட்டி ப்ளஸில் உள்ளவங்க ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. அதையுமே இந்த வருஷத்துலேருந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது சொல்லணும்னா நம்மளோட பார்ட் டைம் ஜாப். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எதுனாலும் ஒரு சின்னதாக வருமானம் தர்ற மாதிரி ஒரு சின்னதாக வீட்டில் இருந்து உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த புது வருஷத்தில் நீங்கள் யோசித்து நிதானமாக நல்ல ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக தேர்ந்தெடுத்து அது என்ன வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளோட வீடியோஸ்லேயுமே நிறைய பார்ட் டைம் ஜாப் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் வந்து ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு சின்ன வருமானம், ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா வருமானம் வந்தால் கூட போதும். அட் அட்லீஸ்ட் ஒரு இருபது ரூபா வருமானம் வந்தால் கூட நமக்கு போதும். அந்த மாதிரி என்ன ஒரு வருமானம் உங்களுக்கு முடியுமோ அந்த மாதிரி ஒரு தொழிலை நம்ம வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஏற்படுத்திக்கிறணும் அப்படின்னு இந்த புது வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு குறிக்கோளாக எடுத்து அதையுமே செய்யுங்க. அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம என்ன தான் வருமானத்தை பார்த்தாலுமே நம்ம சொ நான் சொல்கிற அந்த மூணு மெத்தடு தான் உங்கள் வருமானத்தில் இருந்து பத்து பர்சன்டேஜ் சேமிப்பு அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி செஞ்சிங்களோ செய்யலையோ தெரியாது. ஆனால் இந்த வருஷத்தில் இருந்து கண்டிப்பாக நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று சில்லறை சேமிப்பு, ஏதோ ஒன்று இந்த மூணு சேவிங்ஸ் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, வர்ற வருமானத்தில் பத்து பர்சன்டேஜ் சேவிங் பண்ணுறது, இல்லைன்னா சில்லறை காசை ஃபுல்லாக சேவ் பண்ணி வைக்கிறது, இல்லைன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு டேட் வைஸாக சேவ் பண்ண சேவிங் பண்ணுறது. அதாவது ஒன்றாந்தேதி ஒரு ரூபா, ரெண்டாந்தேதி ரெண்டு ரூபா, மூணாந்தேதி மூணு ரூபா, இப்படியே முப்பத்தொன்று முப்பது வரைக்கும், அடுத்து திருப்பி மறுபடியும் ஒன்றாந்தேதி, இப்படியே கூட ஒன் இயரில் நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த மூணு மெத்தடையும் ஃபாலோ பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த டேட் வைஸாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி, இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுத்து அதை சேர்க்கும்போது என்னோடய பையன் பார்த்தீங்கன்னா, அம்மா ஒன்றாந்தேதி ஆச்சுல்ல, ஒன் இன்னைக்கு ஒன் ருபி கொடு, இன்றைக்கி twenty nine twenty nine rupee கொடுன்னு கரெக்டாக வாங்கிட்டு போவான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை இந்த புது வருஷத்தில் இந்த ஒன்றாந்தேதியில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு நல்ல ஒரு சேமிப்பு பழக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்தது சொல்லணும் அப்படின்னா நம்மளோட நகை சீட்டு சேமிப்பு. என்ன தான் நீங்கள் பணமாக சேமித்தாலும் இடமா சேமித்தாலும் எவ்வளோ விஷயங்கள் சேமித்தாலும் நம்மளால் வருஷத்துக்கு அட்லீஸ்ட்டு ஒரு ஒரு கிராமாவது நகையாக சேர்க்கறது நல்லது அப்படின்னு நான் எப்போவுமே நான் சொல்லுவேன். அந்த ஒரு விஷயத்தை இந்த ஒன்றாந்தேதியிலேயே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்கினாலும் இல்லைப்பா நான் நிறைய கடனில் இருக்கேன், நான் நிறைய விஷயத்துல இருக்கேன், என்னால் முடியாது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களால் முடியும். இந்த ஜனவரியில் நம்பகமான ஒரு கடையில் கண்டிப்பாக நகை சீட்டு அட்லீஸ்ட்டு ஃபஸ்ட் இப்போ ஆயிரம் ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து சேமிக்கிற மாதிரி ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டுட்டு வாங்க. அதுவுமே ரொம்ப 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 நல்லது.
ஒரு ஒரு ரெண்டு கிராமில் என்ன கிடச்சிரும்னு நினைக்க வேண்டாம். அந்த ரெண்டு கிராமை வச்சு அடுத்த வருஷம் ஒரு ரெண்டு கிராம், அடுத்த ரெண்டு கிராம்னு இப்படியே நம்மளால் கண்டிப்பாக சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்மளால் நல்ல ஒரு சேமிப்பு பழக்கமாக அதை கொண்டுட்டு வரலாம். அடுத்தது லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ சம்பாரித்தாலும், எவ்வளோ செலவு பண்ணாலும், எவ்வளோ லக்ஸரியான லைஃப் வாழ்ந்தாலும் சரி, வரவு செலவு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். வரவு செலவு நோட்டு அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையுமே கண்டிப்பாக இல்லத்தரசிகள்கிட்ட இருக்கணும். அது ஹஸ்பண்டுக்கும் தெரிகிற மாதிரி அது இருக்கணும். அது ரொம்பவே சிறப்பு. ஸோ இந்த வருஷம், இந்த புது வருஷத்தில், இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து இந்த பத்து விஷயத்தையும் உங்கள் கண்ணுக்கு படுற மாதிரி அழகாக எழுதி நீங்கள் டெய்லி தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பத்து விஷயத்தையுமே நானும் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப் ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. இதில் அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று ரெண்டு நாளும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம். இல்லை முடியலை அப்படின்னா ஒன்று ரெண்டாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புகிறேன். இந்த புது வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு வருஷமாக அமையணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.